பெருநகர சென்னை மாநகராட்சி மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் மண்டலம் நான்கில் முப்பத்தி ஒன்பதாவது வார்டில் இன்று மங்கம்மாள் கார்டன் எல்ஐசி காலனி இரண்டாவது தெருவில் அமைந்துள்ள சமூக நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த முகாமை மாவட்ட செயலாளர் இளைய அருணா அவர்கள் ஆய்வு செய்தார். பிறகு ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எபினேசர் அவர்களும் ஆய்வு மேற்கொண்டார். முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தேவி கதிரேசன் அவர்களும் உடனிருந்தனர். இதில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் இம்முகாமில் கலந்து கொண்டனர். மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வழங்கப்படும் சேவைத்துறைகள்: நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நல மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை இதில் அடங்கும்.
H twenty media செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ் ஹரிஹரன்.